வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லேயும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவையானவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? அளவீட்டியல் என்ற எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீட்டு வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகுமுறை? சரியான விடை இ ஆப்ஷன் FPS. 2. மின்னோட்டம் என்பது டேஷ் அளவு ஆகும். விடை அடிப்படை அளவு ஆகும். 3. வெப்பநிலையின் SI அலகு டேஷ். விடை வெப்பநிலையின் SI அலகு கெல்வின். 4. ஒளிச்செறிவு என்பது டேஷின் ஒளிச்செறிவாகும். விடை கண்ணுறு ஒளியின் ஒளிச்செறிவாகும். மூணாவது ஆப்ஷன் இ. 5. 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பது டேஷ். விடை 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பது நுட்பம். 6. பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? எல்லாமே கரெக்டா இருக்கு, ஒன்று மட்டும்தான் தவறா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும். தோராயம்னா அது தோராயமான மதிப்பை தான் தரும், துல்லியமா தராது இல்லையா? இந்த கூற்று தவறானது. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. திண்மக்கோணம் டேஷ் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. விடை திண்மக்கோணம் ஸ்ட்ரேடியன் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. தளக்கோணம் தான் ரேடியன், சரியா? அடுத்தது 2. ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது டேஷ் என குறிப்பிடப்படுகிறது. வெப்பநிலை என குறிப்பிடப்படுகிறது. 3. மின்னோட்டத்தினை அளக்க பயன்படும் கருவி டேஷ் ஆகும். அம்மீட்டர் ஆகும். 4. ஒரு மோல் என்பது டேஷ் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. எப்படி எழுதலாம்? ஒரு மோல் என்பது 6.023 × 10⁻²³ அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. 5. அளவீடுகளின் நிலையற்ற தன்மை டேஷ் எனப்படுகிறது. பிழை எனப்படுகிறது. 6. அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது டேஷ் எனப்படும். துல்லிய தன்மை எனப்படும். 7. இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் டேஷ் கோணம் உருவாகிறது. தளக்கோணம் உருவாகிறது. அடுத்தது சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுக. 1. ஓர் அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலையாகும். இது தவறு. எப்படி சரியா எழுதலாம்? ஓர் அமைப்பில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலையாகும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். அடுத்தது 2.
ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு நிமிடத்தில் பாயும் எனில் அது ஓர் ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு நொடியில் பாயும் எனில் அது ஓர் ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. இப்படி எழுதலாம். அடுத்தது 3. ஒரு பொருளில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கையே பொருளின் அளவாகும். ஆமாம், இது சரிதான். 4. ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து வெளியாகும் ஒளிச்செறிவின் தோராயமான மதிப்பு ஒரு கேண்டிலாவிற்கு சமமாகும். இந்த கூற்றும் சரி. அடுத்தது 5. குவார்ட்ஸ் கடிகாரங்கள் GPS கருவிகளில் பயன்படுகின்றன. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? அணு கடிகாரங்கள் GPS கருவிகளில் பயன்படுகின்றன. அடுத்தது 6. 4.582 எண்ணின் முழுமையாக்கப்பட்ட மதிப்பு 4.58. ஆமாம், இது சரிதான். அடுத்தது பொருத்துக. வெப்பநிலை இதனை குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவோடு பொருத்தலாம். தளக்கோணம் இதனை இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணத்தோடு பொருத்தலாம். திண்மக்கோணம் இதனை 3 அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணத்தோடு பொருத்தலாம். துல்லியத்தன்மை இதனை உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவோடு பொருத்தலாம். நுட்பம் இதனை 2 அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளின் நெருங்கிய தன்மையோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்க. 1. கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? எஸ்ஐ அலகு முறை அளவீடுகளுக்கான மிக சரியான முறையாகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம் வெப்பநிலைக்கான எஸ்ஐ அலகு கெல்வின். இதுவும் சரிதான். ஆனா பாருங்க, கூற்றை விளக்கும் வகையில் இந்த காரணம் இல்லை. நம்ம எதை விடையா எழுதலாம்? ஆ ஆப்ஷனுக்கு பாருங்க, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது 2. கூற்று மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை இயற்பியல் அளவுகளாகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம் அதுக்கு என்ன கொடுத்திருக்காங்க? அவை ஒன்றோடொன்று சார்புடையவை. அடிப்படை அலகுகள் 7, ஒன்றோடொன்று தொடர்புடையவை என்பது தவறு. இப்போ எதை நாம் சரியான விடையாக எழுதலாம்? கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு என்ன இ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து எழுதலாம். அடுத்தது பாருங்க 3. கூற்று திண்ம கோணத்தின் அலகு ரேடியன். இது தவறு. ஏன்னா திண்ம கோணத்தின் அலகு ஸ்ட்ரேடியன் இல்லையா, அதனால கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு வட்டத்தின் ஆரத்திற்கு சமமான வில் ஒன்று வட்டத்தின் மையத்தில் ஏற்படுத்தும் கோணமே ஒரு ரேடியன் எனப்படும். இது சரி.
இப்போ இதுக்கு நம்ம எதை விடையா எழுதுறது? கூற்று தவறு, காரணம் சரி. இதுதான் விடை இல்லையா? புத்தகத்துல இருந்தா இதை எழுதிக்கோங்க, இல்லைன்னா நீங்களா எழுதிக்கோங்க. சரியா? கூற்று தவறா இருக்கு, ஆனா கொடுக்கப்பட்ட காரணம் சரியா இருக்கு. அடுத்தது மிக சுருக்கமாக விடையளி. 1. எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை? ரெண்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க இருக்கு பாருங்க, அடிப்படை அளவுகள் மற்றும் அலகுகள்னு ஒரு டேப்லெட் காலம் இருக்கு இல்லையா? அதுல நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு, இந்த ஏழுமே எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் தான். இந்த ஏழையும் வரிசைப்படுத்தி எழுதுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பிக் கொஸ்டின் வருது. இந்த டேப்லெட் காலம் முழுமையா எழுதுற மாதிரி ஒரு கேள்வி வருது, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதை எழுதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, வெப்பநிலையை அளக்க உதவும் கருவியின் பெயரினை தருக. ரொம்ப ஈஸி தான் இல்லையா? வெப்பநிலை மானி. 3. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா. அதுவும் அந்த டேப்லெட் காலத்திலேயே இருக்கும் பாருங்க. கீழே ஒளிச்செறிவு இருக்கா, அதுக்கு நேரம் அதனுடைய அலகு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? கேண்டிலான்னு இருக்கு. அதனுடைய குறியீடு சிடி இல்லையா? அடுத்தது பாருங்க, நான்காவது கேள்வி, அணு கடிகாரங்களில் பயன்படும் அலைவுகளின் வகை என்ன? ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க இருக்கு பாருங்க, அணு கடிகாரங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? இக்கடிகாரங்கள் அணுவின் உள்ளே ஏற்படும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றன. அலைவுகளின் வகை அப்படின்னா அணுவில் ஏற்படும் அதிர்வுகள், அதுதான் இங்க விடையாக அமையும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அக்காட்சிப்படுத்துதலின் அடிப்படையில் அமைந்த கடிகாரங்களின் பெயர்களை குறிப்பிடுக. ஆறாவது பக்கம் வாங்க. காட்சியின் அடிப்படையில் கடிகாரத்தின் வகைகள்னு இருக்கா? அதுக்கு கீழே என்ன இருக்கு? காட்சியின் அடிப்படையில் இரு வகை கடிகாரங்கள் உள்ளன. அவை 1 ஒப்புமை வகை கடிகாரங்கள், 2 எண்ணிலக்க வகை கடிகாரங்கள் இருக்கு இல்லையா? இது ரெண்டையும் எடுத்து எழுதலாம். அடுத்தது 6. கடிகாரத்தில் ஒரு மணி நேரத்தில் நிமிடமுள் எத்தனை முறை சுற்றி வரும்? விடை, கடிகாரத்தில் ஒரு மணி நேரத்தில் நிமிடமுள் ஒரு முறை சுற்றி வரும். ஒரு முறை சுற்றி வந்துச்சுன்னா அது 60 நிமிஷத்தை கம்ப்ளீட் பண்ணிடும் இல்லையா? 60 நிமிடம் கொண்டதுதான் ஒரு மணி நேரம். சரியா? அடுத்தது 7. ஒரு நிமிட நேரத்தில் எத்தனை மணி நேரம் உள்ளது? ஒரு மணி நேரத்துல 60 நிமிடம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனா ஒரு நிமிஷத்துல எத்தனை மணி நேரம் இருக்குங்கிறது கேட்டிருக்காங்க. அப்ப 1 நாம 60ஆல வகுக்கணும், டிவைட் பண்ணணும். அப்படி டிவைட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? 0.0167 இந்த விடை கிடைக்கும். நீங்க டிவைட் பண்ணி பாருங்க. 1/60 இதை நீங்க டிவைட் பண்ணி பார்க்கணும். அடுத்தது சுருக்கமாக விடையளி. 1. அளவீடு என்றால் என்ன? ஒன்றாவது பக்கத்துக்கு வாங்க. ரெண்டாவது பேராகிராஃப் இருக்கு இல்லையா, அதுல மூணாவது லைன் இருக்கு பாருங்க. மதிப்பு தெரிந்த ஒரு திட்ட அளவினை கொண்டு தெரியாத அளவின் மதிப்பை கணக்கிடும் செயல்பாடே அளவீடு எனப்படும். இதை எடுத்து எழுதலாம்.
அடுத்தது இரண்டாவது கேள்வி, வெப்பநிலையை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. மூன்றாவது பக்கத்துல கீழே ஒரு செயல்பாடு 2ன்னு ஒரு பாக்ஸ் இருக்கா? அந்த செயல்பாடு 2க்கு மேல பாருங்க, 2 லைன், அதுதான். பெரும்பாலும் வெப்பநிலையானது செல்சியஸ், பாரன்ஹீட், கெல்வின் போன்ற அலகுகளில் அளவிடப்படுகிறது. இப்படி இருக்கு இல்லையா? இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது மூன்றாவது ஆம்பியர் வரையறு. இதுக்கும் மூன்றாவது பக்கத்துக்கே வாங்க. அந்த ஆம்பியர் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு மேல ஒரு பேராகிராஃப் இருக்குல்ல, அதுல நாலாவது வரியை பாருங்க. ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அந்த மின்னோட்டத்தின் மதிப்பு 1 ஆம்பியர் என வரையறுக்கப்படுகிறது. இதை எடுத்து எழுதலாம். அடுத்த கேள்வி என்ன? நான்காவது கேள்வி, மின்னோட்டம் என்றால் என்ன? இதுக்கும் மூன்றாவது பக்கத்துக்கு வரணும். இப்ப பார்த்தோம் இல்லையா, மேல பாருங்க, எடுத்த உடனே 1.2.2ன்னு இருக்குல்ல, மின்னோட்டம்னு ஒரு டைட்டில் இருக்கா? அதுக்கும் கீழே இருக்கிற அந்த ஒரு பாக்ஸ் அப்படியே எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். மின்னோட்டத்தின் எண் மதிப்பானது ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் பாயும் மின்னூட்டங்களின் அளவு என வரையறுக்கப்படுகிறது. இது வரைக்கும் எழுதலாம். ரொம்ப ஷார்ட்டா தான் வேணும் அப்படின்னா ஒரு லைன்லயும் உங்களுக்கு விடை இருக்கு. எங்க இருக்குன்னா 10வது பக்கத்துல சொல்லடைவுல அந்த பாக்ஸ்ல கடைசியா மின்னோட்டம்னு இருக்கு பாருங்க. ஒரு வினாடி காலத்தில் பாயும் மின்னூட்டம்னு இருக்கு பாருங்க. இவ்வளோ சின்னதா இருக்கு, இது ஒரே லைன்ல இருக்கு. அதை எழுதுனா நல்லா இருக்கும். ஆனா இதுவும் சரியான விடைதான். 1 மார்க்ல கேட்கும் போது இதை எழுதலாம். அதை விட அதிகமான மதிப்பெண்கள் இருக்கும்போது நம்ம அதைத்தான் எழுதணும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஒளிச்செறிவு பற்றி நீ அறிவது யாது? நான்காவது பக்கத்துக்கு வாங்க. அங்க ஒளிச்செறிவு அப்படின்ற ஒரு டைட்டில் இருக்கு பாருங்க. 3 பேர் நின்றுட்டு இருக்காங்கல்ல, அந்த படத்துக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு. அந்த பத்தியில ஆறாவது வரிக்கு வாங்க. ஒளி மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு ஒளிச்செறிவு எனப்படும். ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா ஆகும். இதனை சிடி என்ற குறியீட்டால் குறிக்கலாம். இது வரைக்கும் எழுதுங்க. அடுத்தது பாருங்க, ஆறாவது கேள்வி, மோல் வரையறு. நான்காவது பக்கத்துக்கு வாங்க. நான்காவது பக்கத்துல அங்க தாமிர நாணயங்கள்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு மேல பாருங்க, 3 வரி மேல பாருங்க. ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் மோல் என்னும் அலகால் அளவிடப்படுகின்றன. இது ஒரு எஸ்ஐ அலகாகும். கீழே வந்துருங்க. மோல் என்பது 6.023 × 10⁻²³ துகள்களை கொண்ட ஒரு பொருளின் அளவை குறிக்கிறது. இது MOL என்ற குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது ஏழாவது கேள்வி, தளக்கோணம் மற்றும் திண்ம கோணத்திற்கு இடையே உள்ள வேறுபாடுகளை தருக. ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பாருங்க, மேல பாருங்க, தளக்கோணம் மற்றும் திண்மக்கோணம் வேறுபாடு. இப்படி அழகா டேப்லெட் காலம் போட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. 3 பாயிண்ட் இருக்கு, மூன்றையுமே எடுத்து எழுதலாம். அடுத்தது பாருங்க, விரிவாக விடையளி. என்ன கேட்டிருக்காங்க? அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக.
ரெண்டாவது பக்கத்துக்கு வாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா அடிப்படை அளவுகள், அதே டேப்லெட் காலம் தான். வாங்க, அடிப்படை அளவுகள் மற்றும் அலகுகள் இருக்கா? அங்க அளவுகள் இருக்கு, அதற்கான அலகுகள் இருக்கு, அதற்கான குறியீடும் இருக்கு. இந்த டேப்லெட் காலத்தை அப்படியே எழுத வேண்டியதுதான். அடுத்தது 2, கடிகாரங்களின் வகைகளை பற்றி சிறு குறிப்பு வரைக. ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. கடிகாரங்கள்னு ஒரு டாபிக் இருக்கா? அதுலேயே காட்சியின் அடிப்படையில் கடிகாரத்தின் வகைகள், செயல்படும் முறையின் அடிப்படையில் கடிகாரத்தின் வகைகள்னு ரெண்டா பிரியுது. இதுல காட்சியின் அடிப்படையில ஒப்புமை வகை, எண்ணிலக்க வகைன்னு ரெண்டு வகை இருக்கு. செயல்படும் முறையின் அடிப்படையிலன்னும் போது அங்கேயும் ரெண்டு வகையான கடிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. குவார்ட்ஸ் கடிகாரங்கள், அணு கடிகாரங்கள்னு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் சுருக்கி ஒரு விடையா எழுதணும். அதாவது ஆறாவது பக்கத்துல கடிகாரங்கள்னு தலைப்பு இருக்குல்ல, அதுல ஆரம்பிச்சு ஏழாவது பக்கத்துல அணு கடிகாரம்னு படம் இருக்குல்ல, அதுக்கு மேல வரைக்கும் எழுதணும். அடுத்தது பாருங்க, உயர் சிந்தனை வினாக்கள் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? உனது நண்பன் நேற்று பள்ளிக்கு வருகை தரவில்லை, ஏன் பள்ளிக்கு வரவில்லை என கேட்டதற்கு தனக்கு 100 டிகிரி செல்சியஸ் காய்ச்சல் இருந்ததாகவும் மருத்துவமனை சென்று சிகிச்சை பெற்றுக் கொண்டதாகவும் அவன் கூறுகிறான். 100 டிகிரி செல்சியஸ் காய்ச்சல் இருப்பதற்கு வாய்ப்புள்ளதா? அவன் கூறியது தவறு எனில் அதனை சரி செய்து அவனுக்கு புரிய வைக்கவும். இப்படி கேட்டிருக்காங்க. 100 டிகிரி செல்சியஸ் காய்ச்சல் இருக்க வாய்ப்பில்லை இல்லையா? மனிதனின் சராசரி வெப்பநிலைன்னும் போது கெல்வின்ல 310 கெல்வின், செல்சியஸ்ல 37 டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட்ல சொல்லணும்னா 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். இதுதான் சராசரி வெப்பநிலை. இப்போ நண்பன் 100 டிகிரி செல்சியஸ்னு சொல்லியிருக்க கூடாது, 100 டிகிரி ஃபாரன்ஹீட்னு தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா 98.6ங்கிறது நார்மலான ஒரு வெப்பநிலை. அது கூட அவனுக்கு காய்ச்சல் இருந்திருக்கு, அப்போ 100 டிகிரி இருந்திருக்கலாம், 100 டிகிரி ஃபாரன்ஹீட் இருந்திருக்கலாம். அவன் ஃபாரன்ஹீட்னு சொல்றதுக்கு பதிலாக செல்சியஸ்னு சொல்லிட்டான். இப்படி சொல்லி நண்பனுக்கு புரிய வைக்கணும், சரியா? அதனுடைய அலகை சரியான முறையில பயன்படுத்த சொல்லிக் கொடுக்கணும். மாணவர்களே, இன்று நாம் அளவீட்டியல் என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்ட மதிப்பீட்டு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.